ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த வயசில் யோகம் வருது, எந்த கிரகம் அந்த யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்க்கலாம். பொதுவாகவே பிடிவாத குணம் அதிகமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் போராட்டம் அப்படிங்கிறத விட போற்றுதலுக்கு உண்டான வாழ்க்கையை தொட்டு பார்க்கக்கூடிய, வெற்றி என்ற விஷயங்களை தட்டி பறிக்கக்கூடிய, விளையாட்டுத் துறையில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி கொடி நாட்டக்கூடிய, சம்சார வாழ்க்கையாக இருந்தால் கூட அதில் வந்து சாதனைகள் நிகழ்த்தக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இருக்கக்கூடிய, பொதுவாகவே நெருப்பு தொழில் அப்படிங்கிற அம்சத்தில் வந்து மிகப்பெரிய சிறப்புகளையும் மிகப்பெரிய பொறுப்புகளையும் எட்டக்கூடிய இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு காலம் காலமாக நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நமக்கு நல்லது நடக்கலையே, என்னமோ என்னோட ராசிக்கு மட்டும்தான் நல்லது நடக்க மாட்டேங்குது, எல்லா ராசிக்கும் நல்லது நடக்குது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு, அதாவது வாழ்க்கையில் வந்து விரக்தி என்ற விளிம்புக்கு போகக்கூடிய விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு திருப்தி என்ற மிகப்பெரிய அம்சத்தை எந்த நவகிரகம் கொடுக்கும் அப்படின்னா, அதாவது குரு பகவான் நவ கிரகங்களிலேயே அதாவது சுப கிரகமாகவும் அனைத்து ராசிகளுக்கும் ஓரளவு அனுகிரகமாகவும், எதிரி ராசியாகவே இருந்தால் கூட பகை ராசியாகவே இருந்தால் கூட பகை ராசிக்கு கூட பணம் கொடுக்கக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தனஸ்தானாதிபதியாக வருகிறார். அதாவது விருச்சிக ராசிக்கு தனஸ்தானாதிபதி குரு பகவான் அப்படிங்கிறத விட அந்த குரு பகவான் தனகாரகர் அப்படிங்கிற அமைப்புக்கு சிறப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக தடையில்லாத வருமானங்களை தங்கு தடை இல்லாமல் தாராளமாக கொடுக்கக்கூடிய, அதுவும் எதிர்பார்த்த பண வருமானம் அப்படிங்கிறத விட ஏராளமான பண வருமானங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தகுதி இந்த குரு பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறத உண்மையாகவே எடுத்துகிட்டு இருக்கலாம். இரண்டு மட்டும் இல்லை, அதாவது இரண்டு ஐந்து கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் வருகிறார். இரண்டும் அப்படிங்கிறது சுபஸ்தானம், ஐந்தும் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய புத்தர பஞ்சமஸ்தானமாக இருக்கிறதுனால பஞ்சமே இல்லாத பண வரவுகளை இந்த உலகத்தில் எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு சூழலிலும் அடுத்தவர்களை தஞ்சம் கொள்ளாத அளவுக்கு பஞ்சமே இல்லாத பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குரு பகவானுக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. குரு பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது பதினாறு வருஷங்கள் இருந்துட்டு இருக்குது. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பதினாறு வகையான செல்வங்களையும் பணம் மட்டுமில்லை, பணம் கிடைக்கக்கூடிய அந்த நாட்களில் வந்து மன திருப்தி இருக்கக்கூடியது, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி பெருமையான வாழ்க்கை வாழக்கூடியது, பிள்ளை இல்லையே அப்படின்னு வந்து கடுமையான விரதம் இருந்து தவம் இருந்து ஒரு பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளையெல்லாம் ஏன் தான் பிறந்ததுன்னு நினைக்கிற அளவுக்கு கவலைப்படாமல் உண்மையாலுமே புத்தர பாக்கியத்தில் வந்து சத் அதாவது மிகப்பெரிய சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு புத்தர பாக்கியத்தை கொடுக்கறது. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து ஏனோ தானோன்னு கடமைக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக தன்னுடைய மனசில் காதல் வரக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை வந்து இந்த குரு பகவான் கொடுத்துட்றாரு. அதாவது கல்வியாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும், புத்தர பேராக இருந்தாலும், கௌரவமான வாழ்க்கையாக இருந்தாலும், பண வசதியாக இருந்தாலும், சமூகத்தில் வந்து அடுத்த குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதியாக இருந்தாலும், தரணியில் வந்து பார்த்திங்கன்னா தகுதிக்கேற்ற தலைவர் என்ற பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும், இது அத்தனையும் வந்து சிறப்பாக சீராக கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் இருக்கிறாரு. இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே சொத்து கொடுக்குறாரு, சுகம் கொடுக்குறாரு, புகழ் கொடுக்குறாரு, கௌரவம் கொடுக்குறாரு, பணம் கொடுக்குறாரு. அப்படிங்கிறத விட இதையெல்லாம் நேர்மையான வகையில் கொடுக்கக்கூடிய, நேர்த்தியான வகையில் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த பூர்த்தியான குரு பகவான் தான். ஆக விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு பொதுவாகவே குரு பகவான் வந்து தேவ குருவாக இருக்கிறதுனால அந்த குரு பகவானோடு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சேரும் பொழுது இந்த செவ்வாய் பகவான் மங்களகாரகராக இருக்கிறதுனால குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேரும் பொழுது குரு மங்கள யோகம், செவ்வாய் மங்கள யோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய மங்கள யோகம் இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடியது, நிறைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டக்கூடிய பக்குவத்தை கொடுக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் வந்து குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் கடந்த காலங்களில் எவ்வளவு சுப காரியங்கள் தடைப்பட்டுச்சோ அந்த தடைப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் நல்லதொரு விடை கிடைக்கக்கூடியது, இல்லை தடை இல்லாமல் அந்த சுபகாரியத்தை தாராளமாக நடத்தக்கூடியது, ஒரு சில சுபகாரியங்களுக்கு தலைமை ஏற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த மாதிரி மிகப்பெரிய அமைப்புகளை மதிப்புகளோடு, சிறப்புகளோடு, கௌரவத்தோடு காலம் காலமாக வழங்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் வந்துட்டு இருக்கிறாரு. இது மட்டுமல்ல, விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு விழி பிதுங்கி நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழி கொடுக்கக்கூடிய கிரகமாக குரு பகவான் மட்டுமல்ல, இன்னும் ஒரு சில கிரகங்கள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள், எந்தெந்த திசா புத்திகள் எந்தெந்த வயசில் வரும்பொழுது யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை சூட்சுமமாக உன்னிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவிக்கு போனீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.